ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? பார்க்க போகிறோம்னா அவல் லட்டு தான் செய்ய போகிறோம். விநாயகர் சதுர்த்தி தான் வாங்கினது, செய்யாமல் அப்படியே இருந்துச்சா, சாப்பிடவும் இல்லை, அப்படியே இருந்துச்சு. சரி, இதை வச்சு ஏதாச்சும் ஒரு ரெசிபி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் செஞ்சேன். இன்றைக்கி அவல் லட்டே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ரெசிபி தாங்க இது. நானே ட்ரை பண்ண, புதுசாக ட்ரை பண்ணேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து அவலை வந்து நான் வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து ஒரு கடாய் அடுப்பில் வச்சு நெய் சேர்த்துருக்கேன். நெய்யிலே நம்ம வறுத்து எடுக்க போகிறோம் இன்றைக்கி. நெய்யிலே நல்லா வறுத்து எடுத்துகிட்டு அதை பவுட்ரு பண்ணி நம்ம எடுத்துகிட்டு வர போகிறோம். நெய்யிலே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஏன் சந்தோஷமாக இருக்கேன்னா, இன்றைக்கி வந்து காலையிலே சாமி கும்பிட நாலு மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு ச செம்ம குளிர், ஐஸ் கட்டி மட்டும் தண்ணி இருந்துச்சு. குளிச்சுட்டு நாலு மணிக்கு விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டு ரொம்ப மன நிறைவாக இருக்குது. இன்றைக்கி வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஒன்றா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் விளக்கு போடுறேன். நான் வந்து ரெண்டு மூணு விஷயம் வந்து மனசில் நினச்சிட்டு விளக்கு போடுறேன். அதெல்லாம் நடக்கணும். நீங்களும் எனக்காண்டி வேண்டிக்கிங்க என்ன நடக்கணும்னு. நடந்ததுக்கப்புறம் என்ன நான் வேண்டுனேன், என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு வந்து கமெண்டில் வந்து சொல்கிறேன். வீடியோவில் வந்து சொல்கிறேன், சாரி வீடியோவில் வந்து சொல்கிறேன் என்ன நினச்சேன், என்ன நடந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறேன் அப்படின்ட்டு. இன்றைக்கி வந்து வெத்தலை தீபம்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் போட்டேன் முருகனுக்கு. இப்போ வந்து முருகன் பக்தனாக ஆகிட்டேன். சிவனுக்கு எந்த அளவுக்கு எனக்கு சிவன் அவ்வளோ பிடிக்குமோ அதே மாதிரி தான் வந்து முருகனையும் பிடிக்கும். எல்லா சாமியும் பிடிக்கும். இந்த சாமி பிடிக்கல அந்த சாமி பிடிக்கலாம் இல்லைங்க. நான் எந்த சாமி வேணாலும் கும்பிடுவேன். அது மேலே சர்ச்சைக்கும் போவேன். அதெல்லாம் எந்த எனக்கு வந்து பாகுபாடு இந்த சாமி அந்த சாமிலாம் இல்லவே இல்லை. எல்லா சாமியும் கும்பிடுவேன், எல்லா கோயிலுக்கும் போவேன். அதே மட்டும் தான் நானும் சர்ச்சைக்கும் போவேன். அதெல்லாம் தப்பு கிடையாது. எந்த சாமி வேணாலும் கும்பிடலாம். இந்த சாமி தான் கும்பிடணும் அப்படின்னு ரூல்ஸ் எல்லாம் கிடையாதுல்ல. எந்த சாமி வேணாலும் நம்ம கும்பிடலாம். மனசார மனசு சுத்தமாக கும்பிட்டா எந்த சாமியாக இருந்தாலும் நமக்கு நல்லது செய்யும். அதே மாதிரி எனக்கும் அப்படி தான், எந்த சாமி வேணாலும் நான் கும்பிடுவேன். அதனால் இன்றைக்கி வந்து வெத்தலை தீபம் போடுறேன். நாலு ரெண்டு மூணு விஷயம் நான் நினை நினச்சி விளக்கு போடுறேன். கண்டிப்பாக அது நடக்கணும், நடந்தே ஆகும். எனக்கு நம்பிக்கை இருக்குது. நடந்தால் கண்டிப்பாக வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நான் வந்து செவ்வாய்க்கிழமை சா எனக்கு வந்து கோயிலுக்கு போகிறேன்னா அவ்வளோ பிடிக்கும். நான் வந்து சாமி கும்பிட எந்த அளவுக்கு நான் சாமி கும்பிடாம இருந்தேன். இத்தனை வருஷம் நான் சாமி கும்பிட்டது இல்லைங்க. இப்போ நாலே வருஷம் தான், நாலு வருஷமாக தான் சாமி கும்பிட்றேன். அதுக்கு முன்னாடி நான் சாமி கும்பிட்டது கிடையாது, கோயிலுக்கு போனது கிடையாது, பொட்டு கூட நான் வைக்க மாட்டேன். அந்தளவுக்கு அப்படி தான் இருந்தேன். பூ கூட வைக்க மாட்டேன். இப்போ வந்து இப்போ தான் ரீசெண்டாக தான் இப்போ எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு எதனா சாமி கொஞ்சம் கும்பிட ஆரம்பிச்சோன்னே அது ரொம்ப எனக்கு பிடிச்சிருச்சி. அந்த கோயிலுக்கு போகிறது அந்த நல்லா இருந்துச்சு, அந்த வைப்பு நல்லா இருந்துச்சு. அந்த சாமி கும்பிட்றது எல்லாமே ரொம்ப பிடிச்சி. இன்றைக்கி காலைல கும்பிட்டது மனசு அப்படியே ரிலாக்ஸாக ஏதோ ஒரு சாமிகிட்டே இறக்கி பாரத்தை வந்து சாமிகிட்டே இறக்கி வச்ச மாதிரி தீர்த்து வச்ச மாதிரி ஒரு ஃபீல் ஆயிரும் எனக்கு. அது மட்டும் தான் இன்றைக்கி கும்பிட்டா எனக்கு ரொம்ப இந்த டே வந்து நல்லா போணுச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நெய் சேர்த்துட்டு இப்போ அரைச்ச பவுடரை வந்து இதில் கொட்டி, சாரி சர்க்கரை சேர்க்கணும். நாட்டு சர்க்கரை தான் சேர்க்க போகிறேன். நாட்டு சர்க்கரை எந்த அளவுக்கு உங்களுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு நான் இதில் நட்ஸு போட்டால் நல்லாயிருக்கும். நட்ஸு நம்ம வந்து மறந்துட்டோம், அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு. ஏன்னா வந்து அப்படியே கொட்டுறீங்களே எந்த அளவுக்கு இனிப்பு போடுவீங்க? எனக்கு இனிப்பு அளவு தெரியும், அதனால தான் இனிப்பு அளவு அளவு போடாமல் அப்படியே அந்த பாக்கெட்டோட கொட்டிட்டேன். இது கை விடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிட்டு அந்த பவுட்ரு வந்து அரைச்சி வச்ச பவுடரை சேர்த்தணும். ஒரு கம்பி பதம்னு சொல்லுவாங்க, அந்த கம்பி பதம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பவுட்ரு வந்து அரைச்ச அவுளை வந்து இதை சேர்த்துக்க வேண்டியதுதான்.
என் ஃப்ரெண்டுங்க வந்து டெய்லி ஃபோன் பண்ணிடுவாங்க. ஒரு நாளைக்கு ஏதாவது சொல்லுவேன், போன வீடியோ சொன்னால் என் ஃப்ரெண்டு ஒரு யாராச்சும் ஒருத்தங்க ரெண்டு பேர்லாம் ஃபோன் பண்ணிடுவாங்க. அவங்கள்ட்ட ஷேர் பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட பேசினா எந்த இதுவுமே எனக்கு தோணாது, நல்லாயிருக்கும் அவங்க கூட பேச ஜாலியாக. முன்னாடி நடந்த கதைகள், நாங்கள் ரீல்ஸ் பண்ணது, நாங்கள் டிக்டாக்னால் எனக்கு பண்ண ரொம்ப பிடிக்கும். ரீல்ஸ் பண்ணதெல்லாம் பார்த்துட்டு அவங்கள்ட்ட இதை பற்றி பேசிட்டு ஜாலியாக இருக்கும். நேற்றுக்கும் அப்படி தான் அவங்களோட பொழுதன்னைக்கும் பேசிகிட்டு இருந்தேன். இன்றைக்கும் ஃபோன் பண்ணிட்டாங்க. என் ஃப்ரெண்டுங்களை அவ்வளோ மிஸ் பண்ணுறேன். ஏன்னா என் ஃப்ரெண்டுங்க எப்பொழுதுமே பெஸ்ட்டு தான். இந்த ஃப்ரெண்டுங்க ஒருத்தர் ஃப்ரெண்டுங்களை குறை சொல்ல கூட என்னால் எதுவுமே கிடையாது, எந்த விஷயத்துலையும் கிடையாது. அது எல்லாமே எனக்கு பெஸ்ட்டு தான். ஏன்னா எனக்கு வந்து எல்லா கஷ்டத்துலேயும் அவங்க கூட இருந்திருக்காங்க. கஷ்டம் நஷ்டம் எல்லாத்துலேயும் கூட இருந்திருக்காங்க. எந்த அளவுக்கு நம்ம ஃபேமிலி சப்போர்ட்டோ அது மாதிரி என் ஃப்ரெண்டுங்க எனக்கு சப்போர்ட்டு. நம்மள்ட்ட வந்து வெளில போகிறோம், இப்போ ஏதாச்சும் ஒரு கஷ்டம்னா நம்மள்ட்ட காசு இல்லை அப்படின்னா ஏடிஎம் கொடுத்து நீ எடுத்து செலவு பண்ணிக்க, எவ்வளோ வேணாலும் எடுத்து செலவு பண்ணிக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை வந்து ஒருத்தியை மட்டும் என்னால் மறக்கவே முடியாது. அது எங்கள் ஊர் தான். அவளை வந்து மறக்கவே மாட்டேன். அவள் ஏடிஎம் கொடுத்து நீ எவ்வளோ வேணாலும் எடுத்து செலவு பண்ணிக்கடி அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து அவ்வளோ பார்த்து. ஏன்னா வந்து ஒவ்வொரு கஷ்டத்தை கஷ்டம் இல்லாதவங்க யாருமே கிடையாதுங்க. எல்லாருக்குமே கஷ்டம் இருக்கும். பண கஷ்டம் இருக்கும், மனசு கஷ்டம், ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கும். அது மாதிரி நம்ம வேலை ஒர்க் பண்ணும் போதே வந்து ஏதோ ஒரு கஷ்டம் வரும்போது ஹெல்ப் பண்ணுறவங்கள, ஹெல்ப் பண்ணலன்னா அவங்க ஃப்ரெண்டுன்னு நான் சொல்ல கிடையாது. எல்லா கஷ்டத்துலையும் நமக்கு சந்தோஷத்தில் இருப்பாங்க, கஷ்டத்தில் இருப்பாங்க, எல்லாத்துலேயும் நம்ம கூட இருப்பாங்களா, அவங்க தாங்க பெஸ்ட்டு. அதே மாதிரி தான் என் ஃப்ரெண்டுங்களை நான் நினைக்கிறேன். என் ஃபேமிலியும் எனக்கு பெஸ்ட்டு தான் எல்லா விஷயத்துலையும் சரி. இப்போ எங்கள் வீட்லேயே ஏதாச்சும் ஒன்று கேட்டால் வாங்கி தராமல் இருக்க மாட்டாங்க, செய்யாமல் இருக்க மாட்டாங்க. சில விஷயத்தில் வந்து எனக்கு என்னோடய விஷயத்தெல்லாம் அவங்க வந்து எடு கேட்கவும் இல்லை, செய்யவும் இல்லை. அதில் வந்து என் வீ வீட்டை பற்றி நான் வந்து கொஞ்சம் இதாக இருந்துச்சு. நிறைய விஷயம் எங்கள் வீட்டில் எது செய்ய கேட்டாலும் செஞ்சுருக்காங்க, செய்யலைன்னு சொல்லலை. ரெண்டு மூணு விஷயத்தில் நான் கே என் பேச்சை அவங்க வந்து எங்கள் வீட்டில் உள்ளவங்க கேட்கல. மற்றபடி எங்கள் வீட்டில் உள்ளவங்க பெஸ்ட்டு தான். என் ஃப்ரெண்டுங்க எந்த அளவுக்கோ அது மாதிரி என் ஃபேமிலியும் அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மானா எனக்கு உயிர், எங்கள் அம்மா தான் எல்லாமே எனக்கு. அது மட்டும் தான். அதே மாதிரி தான் கஷ்டம் வாழ்க்கையில் வந்து நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்க, இன்பமும் இருக்கும் துன்பமும் இருக்க மாட்டான். நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. அது மாதிரி எனக்கும் கெட்டவங்களாம் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல கிடையாது. துரோகம் பண்ணவங்களும் இருக்காங்க, அது இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அவங்கள பற்றிலாம் பேசி ஏன் டயத்தை வேஸ்ட் பண்ணணும்? அவங்கள பற்றி பேசுனா என் ஃப்ரெண்டுங்களாம் காண்டாயிருவாங்க அவங்க பேரெலாம் சொன்னான்னா. அவங்கள பற்றி பேசி டயத்தை வேஸ்ட் பண்ண விரும்பலை விரும்பலை. ஏன்னா அவங்களுக்குலாம் வந்து அவங்களோட கேரக்டர் அப்படி தான் நினச்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். என் ஃப்ரெண்டுங்களில் வந்து அப்படி இருந்திருக்காங்க, இல்லைலாம் சொல்ல மாட்டேன். எனக்கும் அப்படிலாம் இருந்திருக்காங்க. ஃப்ரெண்டுங்குள்ளே துரோகம் பண்ணவங்க, நம்பி துரோகம் பண்ணவங்களாம் இருக்காங்க, இல்லைலாம் சொல்ல மாட்டேன். ஆனால் இப்போல்லாம் டச்சில் கிடையாது அவங்களாம். என்னம்மா இதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா எனக்கு வந்து லைவ் போகணும், எனக்கு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும், இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னு எனக்கு தோணும். அது வந்து என்னால் அது மாதிரி எனக்கு ஃபேஸை கட்டி பேச பிடிக்கும், அந்த இது பர்மிஷன் இல்லை. அதனால் வந்து எனக்கும் விருப்பம் இல்லை, மூஞ்ச கட்டி போடணும் அப்படின்லாம் விருப்பம் இல்லை. அதனால் இந்த ஒரு வீடியோவில் வந்து எதனாலும் சமையலை பற்றி பேசாமல் நம்மளை வந்து என்னை பற்றி ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். அப்படி தப்பாக இருந்தாலும் வந்து இது மாதிரிலாம் பேசாதீங்க, சமையலை பற்றி பேசுங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணி பண்ணிட்டு போங்க.
இப்போ வந்து லட்டு பிடிச்சோன்னா லட்டு வந்து சூடு ஆறுறதுக்குள்ளே பிடிக்கணும். இல்லைன்னா நம்ம உதிரியாயிரும். உதிரியாயிடுனா பிடிக்க முடியாது. அதனால் நல்லா சூடுங்க. கையை சுட்டுச்சு. கையை சூடு பொறுக்கிற அளவுக்கு தான் நான் பிடிச்சேன். இருந்தாலும் கையை வந்து செவந்துருச்சு. பரவாயில்ல, நம்ம வந்து நல்லா சாப்பிட்ணுன்னா கஷ்டப்பட்டு தானே ஆகணும். ஒரு விஷயத்துக்கு கஷ்டப்பட்டு தான் கிடைக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி கஷ்டப்பட்டு தான் கிடைக்கும். அதெல்லாம் எவ்வளோதோ கஷ்டப்படுறாங்க. அந்த கஷ்டத்தான் சொன்னால் கண்ணீர் மட்டும்தான் வரும். அந்தளவு நான் கஷ்டப்பட்ருக்கேன். அந்த கஷ்டத்தெல்லாம் சொல்ல விரும்பலை, உங்களையும் நான் கஷ்டப்படுத்த விரும்பலை. எல்லா வாழ்க்கையிலையும் கஷ்டமும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும், எல்லாமே இருக்கும். என் வாழ்க்கையிலையும் அப்படி எல்லாமே இருக்குது, இல்லைன்னா சொல்ல மாட்டேன். இப்போ வந்து லட்டு வந்து எல்லாம் பிடிச்சாச்சு. பாதி வந்து உதிரி ஆயிடுச்சு, அதை பிடிக்கவே முடியல. அதுக்கப்புறம் கொஞ்சமாக நாட்டு சக்கரை போட்டு மறுபடியும் பாவு காய்ச்சி ஊற்றி பிடிச்சேன். அது வந்து கொஞ்சம் பிளாக்காக இருக்கும். மற்றபடி கையெல்லாம் செவந்துருச்சு பயங்கரமாக. இது வந்து என் ஃப்ரெண்டுங்க நினச்சா யாரடி இப்படி சோகமாக பேசாமல் வந்து நான் வந்து அழுதா கூட அவங்களுக்கு பிடிக்காது. அந்தளவுக்கு வந்து அவங்க வந்து என்னை அவ்வளோ பார்த்துக்குவாங்க, அவ்வளோ கேர் எடுத்து பார்த்துப்பாங்க. இந்த வீடியோ பார்த்தா கண்டிப்பாக ஃபோன் பண்ணுவாள், எவளாச்சும் ஒருத்தினாலும் ஃபோன் பண்ணுவாள். எங்கள் வீ என் வீடியோ பார்க்குறது பத்தே பேர் தான். இது யார் தான் உன் ஃப்ரெண்டுன்னு கேட்பீங்க. அந்த பத்து பேரில் ரெண்டு பேர் பார்த்தாலும் என் ஃப்ரெண்டு தான் அவங்க. கண்டிப்பாக ஃபோன் பண்ணி கேட்பா, ஏன் இப்படி பேசுன அப்படிலாம் கேட்பாங்க. ஃபீல் பண்ணாத, நாங்கள் தான் இருக்கும்போது எதுக்கு ஃபீல் பண்ணுற அப்படிலாம் கேட்பாங்க பாருங்கள். கண்டிப்பாக லட்டெல்லாம் பிடிச்சி முடிச்சது மூணு மட்டும் பிளாக்காக இருக்கும், மற்றதையும் பாவு காய்ச்சி செஞ்சது. இதுதான் இன்றைக்கோட வீடியோ, என்னோடய ரெசிபி. நீங்களே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் கையை மட்டும் நல்லா செவந்துருச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் அவ்வளோ இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஆனால் கை மட்டும் பாருங்கள் எந்த அளவுக்கு செவந்துருச்சுன்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டில் உள்ளவங்களும் பார்ப்பாங்க அந்த வீடியோ, நான் தான் தெரியும். கண்டிப்பாக பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.